மார்கழினாலே நம்ம நிலவுல வர்றது வந்து குளிர் தான். நான் போன வருஷம் ஒரு பெரிய அறிவியல் ஆராய்ச்சியாளரோட ரிசர்ச் பேப்பர் படித்தேன். அதில் அவர் நிறைய நாள் வாழ்றதுக்கு நிறைய வழிகளை சொல்றாரு. அதுல ஒரு வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காலத்துல வாக்கிங் போறது வந்து வாழ்நாளை வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அறிவியல் பூர்வமாகவும் நம்ம நம்ம குளிர்ல வெளியே போனோம்னா நம்ம உடம்பு சூடா வச்சுக்கிறதுக்காக அது நிறைய கேலரியா ஃபேன் பண்ணும். அதனால ஆட்டோமேட்டிக்கா சுகர் பேன் ஆகும். இது ஒரு சிம்பிள் ஆனா எல்லாம் நல்லா தெரிஞ்ச ரீசன் தானே. நம்மள நிறைய பேருக்கு ஃபாஸ்டிங் சுகர், அதாவது காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இருக்கும்போது சுகர் பார்த்தோம்னா அது நிறைய பேருக்கு கூட இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம காலையில எந்திரிச்சு குளிர்ல வாக்கிங் போனோம்னா நிறைய இம்மிடியட்டா நார்மல் கண்டிஷனுக்கு வந்துடும். ஸோ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ட்ரை பண்ணி பாருங்க. அது மாதிரி நான் நிறைய யூடியூபர்ஸோட வீடியோ பார்த்துருக்கேன். அதில் அவங்க சொல்ற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, குளிர் தண்ணியில குளிச்சோன்னா அன்னைக்கு நாள் முழுக்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத விட ரொம்ப எங்க ஃபீல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க யூடியூப்ல. நீங்களும் சர்ச் பண்ணி தேடி பாருங்க. அதனால நமக்கு மார்கழி மாதம் இயற்கையாவே நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது. குளிர்காலத்துல வெளியே போறதுக்கும் குளிர் தண்ணியில குளிக்கிறதுக்கும் நமக்கு இயற்கையாவே ஒரு வாய்ப்பு கிடைக்குது இல்லையா? அதை பயன்படுத்திக்குவோம். இது கூட நம்ம கோயில் பக்தி அதையும் சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு நிறைய ஒரு ஒரு சின்ன விஷயத்துல நம்ம எவ்வளவு பெனிஃபிட் அடையிறோம்னு பாருங்க. அதனால காலையில எந்திரிச்சு குளிர் தண்ணியில குளிக்க ட்ரை பண்ணுங்க. ஆனா இந்த மாதிரி இல்லை.
有人。